ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாங்க? சூப்பர் எம்மியான முட்டை குழம்புங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப நாள் ஆச்சு வீடியோவும் நம்மளும் அப்லோட் பண்ணி. வாங்க இந்த அருமையான முட்டை குழம்பு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். கொஞ்சம் கடாய் நல்லா கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். நீங்கள் கடலெண்ணெய் அப்படி இல்லாட்டி நல்லெண்ணெய் ரெண்டு எண்ணெயிலுமே செய்கிறப்ப நல்லாயிருக்கும். நீங்கள் தேங்காய் எண்ணெயும் யூஸ் பண்ணி செய்கிறப்ப அவ்வளோ ஒரு பிரமாதமாக இருக்கும். இப்போ நம்ம எண்ணெய் நல்லா கொஞ்சம் காஞ்ச பிறகு மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லாட்டி கருகிருங்க. இப்போ நம்ம முட்டையை வந்து ஏற்கனவே நம்ம வேக வச்சு எடுத்துருக்கோம். உங்களுக்கு எவ்வளோ தேவையான முட்டைகளோ அவ்வளோ முட்டைகளை நீங்கள் இதில் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு 6 முட்டை வந்து சேர்த்துருக்கேங்க. கரிஞ்சிடக்கூடாது, அடுப்பை நல்லா சிம் பண்ணிடுங்க. அப்படி இல்லாட்டி கொஞ்சம் அடுப்பை அமர்த்திட்டு கூட அந்த சூட்லேயே லைட்டாக கொஞ்சம் பெரட்டி விட்டுருங்க. இல்லாட்டி முட்டை ஒரு மாதிரி கரியிற வாசம் அடிச்சிரும், கரிஞ்சிற வாசம் அடிச்சிருங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக வந்து உப்பு வந்து லைட்டாக தூவிட்டு எல்லா பக்கமுமே நம்ம வந்து பெரட்டி விட்டுக்கலாம். பெரட்டி விடுறப்பே அவ்வளோ ஒரு நல்லாயிருக்கும். பெரட்டி விட்டுட்டு நம்ம தனியாக வந்து எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், நம்ம உப்பு லைட்டாக தூவியாச்சு. தூவிட்டு ஒரு பெரட்டு பெரட்டி இது தனியாக எடுத்துக்கிடுவோம். இது வந்து டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். சூப்பர் எம்மியாக இருக்குங்க. இப்போ இதே எண்ணெயில் நம்மளுக்கு சின்ன வெங்காயம் வந்து நான் ஒரு 15 சின்ன வெங்காயம், 2 பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். நீங்கள் முழுக்க முழுக்க சின்ன வெங்காயம் இல்லை முழுக்க முழுக்க பெரிய வெங்காயம் சேர்த்தாலுமே நல்லா இருக்கும். இப்போ இதுக்கு வந்து தேங்காய் வந்து ஒரு 2-3 சில் தேங்காய், கிராம்பு ஒரு 3 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை, இது எல்லாத்தையுமே ஒரு கிரிப் கொடுத்து எடுத்துகிட்டு வந்துக்கலாம். எடுத்துகிட்டு வந்துட்டு உங்கள்கிட்ட பெரிய தக்காளியாக இருந்துச்சுன்னா ஒரு தக்காளி, அப்படி இல்லாட்டி 2 தக்காளி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இதுக்கு வந்து நம்ம வந்து புளியும் சேர்க்க போகிறோம். ஒரு சின்ன லெமன் துண்டு புளியை வந்து நீங்கள் வந்து தண்ணியில் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அதனால தான் நான் தக்காளி வந்து 1 மட்டும் சேர்த்துருக்கேன், புளி சேர்க்கறதுனால. வாங்க அடுத்து என்ன மசாலா பொருட்கள்லாம் சேர்க்கலான்றதை பார்க்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு 2 ஸ்பூன் ஜீரகத்தூள், மிளகுத்தூள் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. இப்போ எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். அடுத்து மிளகாய்த்தூள் வந்து காரத்துக்கு தகுந்தாப்புல ஒரு நான் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். மஞ்சள் தூள், கரம் மசாலா எல்லாத்தையுமே சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம கிளறி கொடுத்துக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு மல்லித்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், பெப்பர் தூள், ஜீரகத்தூள் எல்லாத்தையுமே நம்ம சேர்த்து நல்லா கிளறிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு, மிளகாய்த்தூளாக நல்லா உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தாப்புல கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. அப்படி இல்லாட்டி இந்த பொருட்கள் இல்லாட்டி நீங்கள் சாம்பார் தூள் கூட சேர்த்துக்கலாம், அதுவுமே நல்லா தாங்க இருக்கும். இப்போ நல்லா எண்ணெய் பிரிய பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்சம் அப்படியே நீங்கள் விட்டுருங்க. அது நல்லா எண்ணெய் பிரிய பிரிய வரட்டும்.
இது வந்து சப்பாத்திக்கு காலையில் நீங்கள் செஞ்சிட்டிங்கனாலே போதும். சப்பாத்திக்கு ரைஸ்க்கு நல்லாயிருக்கும். காலைல செஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் தோசை எல்லாத்துக்குமே அவ்வளோ ஒரு ஆப்டாக இருக்குங்க. சூப்பர் எம்மியான இந்த முட்டை குழம்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ ஒரு பிரமாதமாக இருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை நல்லா கரைச்சி நம்ம எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் நல்ல இது பச்சை வாசனை வந்து போயிருச்சுங்க. இப்போ நம்ம புளி தண்ணியை வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு இப்போ புளி தண்ணியை நம்ம சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு எல்லாமே ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சு நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சு வந்து நல்லா பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த இந்த முட்டைகளை நம்ம லாஸ்ட்டில் சேர்த்து மல்லித்தழை போட்டு இறக்குனா நம்மளுக்கு ஒரு அருமையான முட்டை குழம்பு தயாராகிருங்க. இதை வந்து நீங்கள் வீக்கெண்ட் அப்படி இல்லாட்டி என்றைக்காவது ஒரு நாள் செஞ்சு பாருங்கள். அவ்வளோ ஒரு பிரமாதமாக இருக்கும். நல்லா கார சாரமான நல்லா மிளகுலாம் போட்டிருக்கிறதுனால கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், பார்க்கவே எப்படி இருக்குதுன்னு. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு ஒரு அருமையான முட்டை குழம்பு வந்து தயாராகிருச்சு. உங்களை மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.